மாறன் வீரா சீரியலில் பார்த்தோம்னா சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ராகவ் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேரி வந்து அவங்க சாட்சி சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா மேரி வந்து நேராக அவங்க சர்ச்சுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நான் பொய் சாட்சி சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க மாறன் தான் வந்து பாதிரியார் மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு இருக்கவும் இந்த உண்மையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா உண்மையான குற்றவாளி விஜய் தான் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாறனும் வீரா வந்து மேரியை வந்து சந்திக்கும் போது இப்போ மேரி வந்து சொல்றாங்க, ஆமா நானும் பாண்டியும் 5 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம ஜவுளி கடையில அன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சுது. அந்த பிரச்சனையில ராகவுக்கும் பாண்டிக்கும் வந்து ஒரு தகராறு ஏற்பட்டுச்சுது. நான் தான் அந்த பொருளை வந்து எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ராகவ் என் மேல வந்து பழி சுமத்தினாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாண்டி அதுக்குள்ள ரூபாயை கொடுத்துட்டாரு. ஆனாலும் வந்து எல்லாரும் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நின்னதையும் நான் தான் தப்பு பண்ணதுதான் வந்து ராகவ் வந்து சொன்னதுனால பாண்டி வந்து ராகவ் கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதுதான் அந்த பொருளுக்குள்ள பணத்தை கொடுத்துட்டோம்ல, அது மட்டும் இல்லாமல் மேரி அந்த பொருளை எடுக்கவே இல்லை, எல்லாருக்கிட்டையும் இந்த உண்மையை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லவும் ராகவ் வந்து அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னனால அவங்களுக்குள்ள ஒரு தகராறு ஏற்பட்டுச்சுது. அதுக்கப்புறம் நான் பாண்டியை சமாதானப்படுத்தி நான் அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராகு வந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது இப்போ பாண்டி வந்து சொன்னார், இந்த மாதிரிக்கு வந்து மேரி தப்பு பண்ணவே இல்லை, அதனால ஜவுளி கடையில எல்லாரும் முன்னாடியும் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும் போது ராகுவுக்கும் பாண்டிக்கும் திரும்பவும் தகராறு ஏற்பட்டுச்சுது. அப்போ ராகு வந்து கோவத்தில் உன்னை நான் உயிரோட விட மாட்டேன்னு சொன்னார், அதை தான் அவர் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மேரி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து மாறன் சொல்கிறாங்க, இல்லை அப்படிலாம் வந்து கோவத்தில் ராகவ் சொல்லியிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அப்படி செய்யக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கவும், இல்லை என் பாண்டி இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாரு, நான் அப்போ சொல்லும் போது கூட நான் அதை பெருசாக எடுத்துக்கிடலை, ஆனால் கடைசியில் என் பாண்டியோட கதையை முடிச்சது அவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் இதை பார்த்தோம்னா விஜயோட ஆள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ விஜய் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும், மேடம் நீங்கள் கேள்விப்பட்டது சரியா போச்சுது, இந்த மாதிரிக்கு வந்து பாண்டிக்கும் ராகவுக்கும் தகராறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே வந்து விஜய் பார்த்தோம்னா இதை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேரி கிட்ட பேசுறதுக்காக அந்த ஆளை அனுப்பி விடவும் அப்போ அவரும் வந்து மேரி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி கோர்ட்ல நீ வந்து அதாவது என்ன நடந்துச்சுதோ ராகவுக்கு எதிராக நீ சாட்சி சொல்லணும் அப்படிங்கும்போது உடனே அப்படிலாம் நான் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. இந்தா நான் வந்து ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், மேடத்துக்கிட்ட பேசு, ஏன்னா ஒன்ன மாதிரிக்கு தான் அவருடைய அப்பாவையும் வந்து அவங்க இழந்திருக்கிறாரு, அதுக்கு காரணம் அந்த குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட அவங்க ஃபோன் பண்ணி கொடுப்போம். இப்போ விஜய் வந்து அவங்க பார்த்தோம்னா அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேரி ஒன்ன மாதிரிக்கு தான் நானும் வந்து என்னுடைய அப்பாவை இழந்ததுக்கு அந்த குடும்பம் தான் காரணம், அதுக்கு பழி வாங்குறதுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இது, அதனால இதை நம்ம தவறு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லவும் மேரியோட மனசை அவங்க மாத்திருந்தாங்க விஜய். இங்க பார்த்தோம்னா ராகு கிட்ட அவங்க மாறணும் வீராவும் இந்த விஷயத்தை பத்தி கேட்கறாங்க, இப்படிலாம் நடந்தது உண்மையா கடையில வச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்களும் சொல்றாங்க, ஆனா அப்போ எனக்கு பாண்டின்னு சொல்லி தெரியாது, இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை நடந்தது உண்மைதான், ஆனா அதுக்கு பிறகு வந்து நான் அதை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே கோர்ட்டை தான் காட்டுறாங்க.
அப்போ கோர்ட்டில் வச்சு ராகவுக்கு ஆஜரான அந்த வக்கீல் வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இப்படி ராகவ் வந்து கார் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் காரோட பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணி இருக்கிறாங்க. அதுவும் ஒரு லேடி கூட நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எங்க பார்த்தோம்னா வந்து அவரோட லாயர் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எல்லாமே பொய்யா இவங்க ஏற்பாடு பண்ணினது. ஏன் சொல்ல போனாக்கி அவங்க பாண்டியோட கதையை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கூட அவங்க ஏற்பாடு பண்ணி இப்படி முன்கூட்டியே செஞ்ச மாதிரிக்கு அவங்க செஞ்சிருக்கலாம் அப்படிங்கும்போது அப்படிலாம் இல்லை, ஏன்னா அதுல டேட்டு டைம் எல்லாமே அதில் இருக்குது பாருங்க அப்படின்னு ராகவ் தரப்புல அவங்க சொல்லவும் அடுத்தது மேரியை சாட்சிக்கு கூப்பிடும் போது அப்ப மேரி வந்து சொல்றாங்க, என் பாண்டியோட கதையை முடிச்சது இந்த ராகவ் தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ராகவ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்ல இவங்க சொல்ற மாதிரிக்கே நான் அப்படி செய்யவே இல்லை, எங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டது என்னமோ உண்மைதான், ஆனா பாண்டியோட கதையை நான் திட்டமிட்டெல்லாம் நான் முடிக்கவே இல்லை அப்படின்னு ராகவ் வந்து கத்தி கதறி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து அடுத்தது இங்க வீரா வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, எப்படியும் வந்து மேரி வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறா, ஆனா அவகிட்ட நம்ம உண்மையை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா மேரி அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ விஜய் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்ச மாதிரிக்கே மேரி வந்து இந்த மாதிரிக்கு ராகவுக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டா, இனிமேல் அவ்வளோதான், ராகவ் வெளியே வரவே முடியாது, அந்த குடும்பத்தையே நம்ம வந்து ஒழிச்சு கட்டியாச்சுது. ராமச்சந்திரன் வந்து ராகவ் இப்படி உள்ள போன இயக்கத்துல அவங்க கதையும் முடிஞ்சிரும், ஆக மொத்தத்துல எங்க அப்பாவை பழி வாங்கின குடும்பத்தை நான் பழி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ எங்க பார்த்தோம்னா மேரி வந்து சர்ச்சுக்கு போறாங்க. அப்போ வந்து வீராவும் மாறனும் பாக்குறாங்க. மேரி எங்க போறான்னு சொல்லி பார்க்கும்போது சர்ச்சுக்கு தான் போறாங்க. அப்போ அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ உடனே வந்து வீரா வந்து மாறன்கிட்ட ஒரு பிளானை சொல்றாங்க. அதுபடி பார்க்கும்போது அவங்க சர்ச்சில் பாவமன்னிப்பு கேட்கறதுக்காக ஃபாதிரியார்கிட்ட போகவும் அப்போ வந்து மாறன் வந்து ஃபாதிரியார் மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு வராங்க. அப்போ உடனே வந்து மேரி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து நான் ஒரு சாட்சி சொல்லிட்டேன், ஆனால் அது உண்மையிலே வந்து தப்பான சாட்சி தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி உங்களை யாரை சொல்ல சொன்னாங்க அப்படிங்கும்போது ஃபோனில் தான் ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி என்னை சொல்ல சொன்னா, நானும் அந்த மாதிரிக்கு சொல்லிட்டேன், ஆனால் உண்மையிலே வந்து அதை நான் என் கண்ணால் நான் பார்க்கல, ஆனால் எப்படி இருந்தாலும் என் பாண்டியை நான் இழந்திருக்கிறேன், அந்த கோவத்தில் நானும் இந்த மாதிரிக்கு நான் சொல்லிட்டேனே தவிர ஆனால் உண்மையிலேயே வந்து பாண்டியோட கதையை முடிச்சது ராகவ் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் நான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில நான் ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க வந்து வேஷம் போட்டிருக்காங்களா அது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வராங்க. அப்போ உடனே வந்து அவங்க மேரி வந்து பார்த்து அதிர்ச்சி அடையவும் அப்போ ஃபாதரியார் வந்து அவங்க மாறனுக்காக உதவி பண்ணுறாங்க. ஏன்னா உண்மையை வந்து வரவழைக்கணும், ஒரு நிரபராதி குற்றவாளியை தண்டிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் மாறனுக்காக இந்த மாதிரிக்கு ஃபாதிரியார் வந்து வேஷம் போடுறதுக்காக உதவி பண்ணுறாங்க. அப்போ மாறன் அவங்களுக்கு நன்றி சொல்லவும் அடுத்தது மேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு மேரி, உண்மையிலேயே எங்கள் அண்ணன் குற்றவாளி கிடையாது, அந்த உண்மையை வந்து வெளிக்கொண்டுட்டு வர்றதுக்காக தான் இருந்தேன், உண்மையை சொல்லப்போனால் உங்ககிட்ட ஒரு பொண்ணு வந்து ஃபோன் பண்ணுனான்னு சொன்னேன்ல அது இவா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜயோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா மேரிக்கு ஒன்றுமே புரியல, இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல அப்படிங்கும்போது உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்கிற மாதிரிக்கு நீ அவர்கிட்ட பேசு அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு மேரியும் வந்து அவங்களுக்காக வந்து அவங்க பேசுகிறாங்க விஜய் கிட்ட. அப்போ வந்து விஜய் கிட்ட பார்த்தோம்னா அவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே அவங்க மாறனும் வீராவும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டப்படி பார்த்தோம்னா விஜய் தான் வந்து குற்றவாளி அப்படிங்கிறத மேரிக்கு வந்து அவங்க நிரூபிக்கிறாங்க.
இதை கேட்டதுமே மேரியும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த இதில் வந்து கோர்ட்டில் அவங்க எல்லாருமே வந்து வராங்க. அப்போ ராகவும் வரவும் உடனே வந்து மேரி வந்து சொல்கிறாங்க, இந்த தப்பு பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த விஜய் தான் அப்படின்னு சொல்லவும், விஜயால தான் என் பாண்டியோட கதையை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. இது கேட்டதுமே விஜய் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்மள திட்டமிட்டு சிக்கலை மாட்ட வச்சுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா வந்து ராகவ் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீர்ப்பு சொல்லவும், விஜய் தான் இதுக்கு பின்னாடி இருந்திருக்காங்க, இது எல்லாத்துக்கு காரணத்துக்கும் வந்து விஜய் தான் காரணம் பாண்டியோட கதையை முடிச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் வீராவும் மாறனும் வந்து சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா விஜயை வந்து குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தாங்க. நிரபராதின்னு சொல்லிட்டு ராகவ் வெளியே வரவும், அடுத்ததான் வந்து விஜய் வந்து பார்த்தோம்னா அவங்க தான் குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு அவங்க உள்ள போயிருந்தாங்க. இதனால அந்த கதையை வந்து இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்க, இல்லைன்னா வந்து இந்த சீரியலை முடிக்க போறாங்களோ, என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.